ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை மையப்படுத்தி தமிழ்நாட்டு அரசியல் களத்தை சுழல வைக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் தலைவி சுனந்தா அவர்கள் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள இரண்டு பதாகைகள் அதீத கவனம் ஈர்க்கும் விதமாக இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்னதான் தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி களமாடினாலும் இங்க இருக்கக்கூடிய ஊடக மாஃபியாக்கள் seeman அவர்களை எப்படியாவது மக்கள் மத்தியில இருந்து மறைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அரசியல் களத்தை அணுகிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு பிரெஞ்சு போர்ஸ் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் சூழல்ல இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருந்தாலும் இன்னுமே நாம் தமிழர் கட்சியை கீழ்த்தரமான நிலையில வைத்துதான் இந்த ஊடகங்கள் மதிப்பிட்டு இருக்காங்க. என்னதான் இங்க நான்கு முனை போட்டி கண்கூடாக தெரிந்தாலும் மும்முனை போட்டியாக தான் இருக்கு. உண்மையான ஃபைட் அப்படிங்கிறது திமுக, அதிமுக மற்றும் விஜய் கட்சிக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவை அனைத்தையுமே முறியடிக்க வேண்டிய ஒரு அசாத்தியமான பொறுப்பு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்குக்கு தான் இருக்கு. சோ அதை சரியாக உணர்ந்த நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் தலைவி சுனந்தா அவர்கள் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான பதாகைகளை வெளியிட்டிருக்காங்க. ஒன்னு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் தங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கும் சூழல்ல செந்தமிழன் seeman அவர்களின் சுற்றுப்பயணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயண திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல நாளைய தினம் எட்டு ஏழு அன்று அஜித்குமார் படுகொலைக்கு நீதி வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம் திருபுவனத்துல நடக்கிறதையும், அதன் பிறகு பத்து ஏழு அன்று ஆடு மாடுகளின் மாநாடு மதுரையில நடக்கிறது குறித்தும், பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொன்னேரியில ஐயா ரெட்டமலை சீனிவாசன், ஐயா அயோத்திதாச பண்டிதர் மற்றும் ஐயா எம் சி ராஜா ஆகியோர்களின் புகழ் போற்றும் முப்பெரும் விழா அப்படிங்கிறதையும், அடுத்ததா ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்ற போராட்டம் குறித்தான ஒரு அறிவிப்பும், அதன் பிறகு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மலை ஏறி மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தையும், அதற்கடுத்ததாக மரங்களின் மாநாடு குறித்து seeman அவர்கள் சொன்ன ஒரு விடயத்தையும் போட்டு அருமையான ஒரு பதாகையை தயார் செய்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இங்க மும்முனை போட்டி அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்து வரும் ஊடக மாஃபியாக்களை கவுண்டர் பண்ணும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் இருமுனை போட்டி தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு, ஒரு பக்கம் சாதி, மதம், சாராயம், பணம், திரை கவர்ச்சியால் சாதிக்க துடிக்கும் ஒரு கூட்டம் அப்படின்ட்டு ஸ்டாலின், எடப்பாடி, காங்கிரஸ், பாஜக, விசிக, பாமக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், விஜய் கட்சி போன்ற அனைவரையுமே குறிப்பிட்டு இவர்கள் அனைவரும் ஒரு பக்கம்ங்கிற மாதிரியும், இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மட்டும் தனித்து நின்று காசு, பணம், கவர்ச்சி இல்லாத கருத்தியல் புரட்சி மூலம் உயர்ந்த கனவை நிறைவேற்ற துடிக்கும் ஒரு கூட்டம் அப்படின்ட்டு இவை இரண்டுக்கும் இடையில் தான் போட்டி, சரியானது வென்றே தீரும் அப்படின்ட்டு மிக அருமையாக ஒரு பதாகையும் வடிவமைத்து வெளியிட்டிருக்காங்க. சோ சுனந்தா அவர்களுடைய இந்த இரண்டு வெளியீடும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை அதிர வைக்கக்கூடியதா இருக்கு. ரொம்ப முக்கியமா இந்த திருட்டு ஊடகங்களின் முகத்திலேயே காரி துப்புற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சீமானுக்கான ஒரு ப்ரொஜெக்ஷனை மிக தெளிவாக நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் கொடுத்திருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சியின் கேடர்ஸ் மிகப்பெரிய அளவு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டாலே அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிளஸ் ஆக வரக்கூடிய தேர்தலில் மாறிடும் அப்படிங்கறதான் கள நிலவரம் கூட. நன்றி, வணக்கம்.